நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மீனா டிவி.
மண்ணின் மைந்தர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் ஐம்பெரும் முழக்கங்களில் ஒன்றான மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி என்ற தத்துவத்தை சிறமேற்கொண்டு திராவிட மாடல் நாயகன் இன்றைய தமிழ் தமிழக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்திய துணை பெருங்கண்டத்திற்கு தமிழ்நாட்டின் மூலம் எவ்வளவு வருவாயை ஏற்படுத்தி கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு வருவாயை ஏற்படுத்தி கொடுப்பது மாத்திரமல்லாமல் இந்திய துணை பெருங்கண்டத்திற்கே பெருமை சேர்க்கும் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டுள்ள இந்த சூழலில் வேற்றுமையில் ஒற்றுமை என்பதே இந்தியாவின் சிறப்பம்சம். முப்பது கோடி முகமுடையாள் என்று அன்றைய மக்கள் தொகையை கணக்கில் கொண்டும் அன்று பேசப்பட்ட வழக்கு மொழிகளில் மொழிகளை குறித்து செப்பு மொழி பதினெட்டுடையாள் எனில் சிந்தனை ஒன்றுடையாள் என்ற சிறப்புமிக்க இந்திய துணை பெருங்கண்டத்தை பிளவுபடுத்த வேண்டும், மத வாரியாக, மொழி வாரியாக, இன வாரியாக பிளவுபடுத்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தோடு அந்த பிளவுபடுத்தும் பிளவுபடுத்துவதனால் அரசியல் ஆதாயம் தேடு முயற்சிக்கின்ற ஒன்றிய பாஜக அரசின் பல்வேறு மோசமான திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் எதிர்த்து வருகிறார். பல்வேறு மாநிலங்களில் பேசும் மொழி தாய்மொழி அழிக்கப்பட்டுள்ள இந்த சூழலில் இந்தி திணிப்பு எதிர்ப்பு என்ற நிலையை கையில் எடுத்து தமிழ்தாயை காப்பது, தமிழ் மொழியை காப்பது தனது உயிரணைய கடமை என்பதை உணர்ந்து இன்று தமிழ்நாடு முதலமைச்சர் செயல்படுகிறார். அதை கண்டு அச்சம் கொண்ட ஒன்றிய பாஜக அரசு தனது பாசிச ஆட்சிக்கு தமிழ்நாட்டில் கிளம்பும் எதிர்ப்பை முறியடிக்க இன்று புதிய ஒரு துருபிடித்த ஒரு ஆயுதத்தை மீண்டும் எடுத்துள்ளது. அதாவது இந்த தமிழ்நாட்டில் தொகுதி மறுசீரமைப்பு என்ற ஒரு பழைய துருப்பிடித்த ஆயுதத்தை எடுத்து இன்று தமிழ்நாட்டை வஞ்சிக்க துடிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் பார்த்தால் அன்றைய பத்தாண்டு சராசரி மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் தமிழ்நாட்டில் இருபத்தி மூன்று சதவீதம் என்றால் வட மாநிலங்களில் இருபத்தி நாலு சதவீதம், கிட்டத்தட்ட சம அளவில் இருந்த அந்த வளர்ச்சி என்பது தற்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் மக்கள் தொகை அடிப்படையில் இந்த தொகுதி மறுவரை செய்யப்பட்டு தொகுதி பிரிக்கப்பட்டதற்கு பின்பு ஒன்றிய அரசு அன்றைய சூழலில் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை வலியுறுத்தி குடும்ப நல திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்ற அக்கறையை சிரமேற்கொண்டு செயல்படுத்திய மாநிலம் தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள். இன் அதற்கு பின்பு கடந்த உள்ள பத்தாண்டு கணக்கை பார்த்தால் பனிரெண்டு சதவீதம் தென் மாநிலங்களில் மக்கள் தொகை வளர்ச்சி, அதுவே வட மாநிலங்களில் இருபத்தி நாலு சதவீதம் மக்கள் தொகை வளர்ச்சி. இப்படி ஒன்றிய அரசு சொன்ன நல்ல இந்திய துணை பெருங்கண்டத்தின் வளர்ச்சியை எதிர்நோக்கும் திட்டங்களை செயல்படுத்திய காரணத்தினால் இன்று நம்மை வஞ்சிக்க வேண்டும் என்ற பாசிச பாஜக மக்கள் தொகை கணக்கெடு மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறு சீரமைப்பு என்று சொல்லும் பொழுது நாம் ஒன்றிய அரசின் நல்ல திட்டங்களை செயல்படுத்துவதற்கு படுத்தியதற்கு நமக்கு ஒரு தண்டனை என்ற நிலை இன்று ஏற்பட்டுள்ளது. அது மாத்திரமல்ல, இந்திய துணை பெருங்கண்டத்தில் தென் மாநிலங்கள் பார்த்தால் அந்த வருவாய் ஈட்டும் திறன், இந்திய துணை பெருங்கண்டத்திற்கு வருவாய் ஈட்டும் திறன் என்பது நமது தென் மாநிலங்களில்தான் மிகப்பெரிய அளவில் முப்பத்தாறு சதவீதம் வருவாய் ஈட்டும் திறன் உள்ளது. வட மாநிலங்களில் பார்த்தால் அந்த வருவாய் ஈட்டும் திறன் என்பது அதில் சரிபாதியை விட குறைவாக உள்ளது. இந்த சூழ்நிலையில் நாட்டின் வளர்ச்சியை எந்த அளவிற்கு கொண்டு செல்ல முடியுமோ அந்த அளவிற்கு கொண்டு செல்லுகின்ற திராவிட மாடல் நாயகன் தளபதி அவர்களின் ஆட்சியில் எவ்வளவு இந்திய துணை பெருங்கண்டம் பெருமை சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பெருமை சேர்த்துள்ள இந்த சூழலில் தமிழ்நாட்டை வஞ்சிக்க வேண்டும். ஏனெனில் பாசிச பாஜக எந்த காலகட்டத்திலும் தமிழ்நாட்டில் கால் ஊன்றுவதற்கு வழி இல்லை. அதுபோல தென் மாநிலங்களில் பாஜகவின் ஆதிக்கத்திற்கு வாய்ப்பில்லை என்பதை உணர்ந்து இன்று இந்த மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதி மறுசீரமைப்பை பாசிச பாஜக அரசு எதிர்கொண்டு ஏற்படுத்தியுள்ளது. அதை தமிழக முதல்வர் திராவிட நாயகன் தளபதி அவர்கள் நமது தலைமை செயலகத்தில் மார்ச் ஐந்தாம் தேதி ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த கூட்டத்தில் ஏழு மாநிலங்களின் முதலமைச்சர்கள் மற்றும் துணை முதலமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இந்நாள் அமைச்சர்கள் என்று பல்வேறு பிரதிநிதிகள் கலந்து கொண்டு ஒரு ஒழுங்கு நடவடிக்கை குழுவை ஏற்படுத்தி, கூட்டுக்குழுவை ஏற்படுத்தி அந்த கூட்டம் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெற்ற போது அதில் ஏற்படுத்தப்பட்ட தீர்மானம், மொழி வாரியாக எந்த அளவுக்கு இடையூறு செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு இடையூறு செய்த பாசிச பாஜக அரசு இன்று மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு என்ற ஒரு மோசமான ஆயுதத்தை கையில் எடுத்திருப்பதை கண்டித்து தங்களது கண்டனத்தை பதிவு செய்தார்கள். இவ்வளவு பெரிய அளவில் ஏழு மாநிலங்களை சார்ந்தவர்கள் ஒன்றிணைப்பது பெரிய சக்தியாக தங்களது எதிர்ப்பை தெரிவிப்பது என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்ற இந்த சூழலில் இதன் நியாயமான அந்த அவர்களின் அந்த தீர்மானத்தை ஆதரிக்கும் வாயிலாக பத்திரிகை துறை சார்ந்த நண்பர்களும் ஊடகவியலாளர்களும் இந்த நாட்டின் மீது அக்கறை கொண்டவர்களும் இதை ஒவ்வொரு மக்களிடமும் கொண்டு சேர்க்கும் பணியை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை வைத்து, அது மாத்திரமல்ல, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தாக்கா இந்த மாதிரி மக்கள் தொகை அடிப்படையிலான நம்மளோட இடஒதுக்கீடு அப்படிங்கிற தொகுதி பங்கீடு அப்படிங்கிறது மாதிரி வந்துச்சுனாக்கா நிச்சயமா நமக்கு ஒரு எட்டு தொகுதிகள் சட்ட நாடாளுமன்ற தொகுதிகள் வரை, அதாவது முப்பத்தி ஒன்பதுங்கிறது எட்டு தொகுதிகள் குறைந்து முப்பத்தி ஒன்னா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதை பற்றி ஒன்றிய பிரதமரிடமும் அமித்ஷா அவர்களிடமும் கேட்ட பொழுது அவர்கள் மழுப்பலான பதில், தமிழ்நாட்டின் தொகுதி எண்ணிக்கை குறையாது அப்படின்னு சொல்றாங்களே தவிர, ஆனால் இந்த இப்போ இருக்கிற அடிப்படையில நம்மளுக்கு இந்த இருக்கிற ஜனத்தொகைக்கு முப்பத்தொம்போது நாடாளுமன்ற தொகுதினா அப்ப ஜனத்தொகை கூடுதலாக உள்ள மாநிலங்களுக்கு அந்த தொகுதி எண்ணிக்கையை உயர்த்துவதற்கான ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை உருவாகி கொண்டுள்ள இந்த சூழ்நிலையில இன்னைக்கு நம்மளுக்கு உள்ள அந்த உரிமைகள் பறிக்கப்படுமாயின் இந்த தென் மாநிலங்களை பற்றி ச கிஞ்சிற்றும் கவலை கொள்ளாமல் ஒரு அரசியல் முடிவையோ ஆட்சி அமைப்பதற்கோ வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கு பாஜக பாசிச பாஜக அரசு முயற்சி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் வெட்ட வெளிச்சமா அது தெரியுது. இன்னைக்கு மணிப்பூர் பார்த்தீங்கன்னாக்கா மணிப்பூர்ல மக்கள் பிரதிநிதித்துவம் அதாவது நாடாளுமன்ற பிரதிநிதித்துவம் மிக குறைவு. அதனால அங்க இவ்வளவு, அதாவது உலகமே கலங்குற அளவுக்கு நடந்த வெட்கப்பட வேண்டிய மிக கேவலமான ஒரு இன்னல்கள், இடையூறுகள், அதாவது கொடுமை, பெண்களுக்கான கொடுமைகள் இழைக்கப்பட்ட போது அதை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாத இந்த பாசிச பாஜக ஆட்சி. இது மாதிரி தென் மாநிலங்களுக்கும் பிரதிநிதித்துவம் குறைந்தால், இப்போ விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா, தமிழ்நாட்டில் தண்ணி இல்லை அப்படின்னா விவசாயிக்கு ஒரு பிரச்சனைனா அதை பற்றி ஒரு சதவீதம் கூட கவலை கொள்ளப்பட மாட்டாங்க. ஏன்னா நம்மளோட மக்கள் பிரதிநிதிகள் அவங்களுக்கு தேவையில்லாமையே வட மாநிலங்களில் உள்ள ஒரு மிருக பலத்தை வைத்து ஆட்சி செய்து விடலாம் என்ற எண்ணத்தோடு இன்று இந்த பாசிச பாஜக அரசு செயல்படுகிறது. இதை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் முயற்சியை ஒட்டுமொத்த இந்திய துணை பெருங்கண்டத்திற்கே வழிகாட்டியாக திராவிட மாடல் நாயகன் தளபதி அவர்கள் கையில் எடுத்துள்ளார்கள். அதற்கு தென் மாநிலங்கள் அனைத்தும் ஓரணியில் திரண்டு தளபதி அவர்கள் என்ன சொல்கிறார்களோ, என்ன சுட்டி காட்டுகிறார்களோ அதை சிரமேற்கொண்டு செய்வதற்கு தயாராக உள்ள இந்த சூழலில் இங்கு தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை பொது அமைப்புகளும் பத்திரிகை துறையும் ஊடகவியலாளர்களும் இதை முழுமையாக ஒவ்வொரு சாதாரண குடிமகனுக்கும் வாக்குரிமை பெற்ற அனைவருக்கும் இந்த பாஜக பாசிச ஆட்சியின் திட்டங்களை கொண்டு சேர்க்க வேண்டியது உங்கள் கடமை என்பதை தெரிவித்து, தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு கண்டிப்பாக வெல்லும் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். திராவிட மாடல் நாயகன் தளபதி அவர்கள் அழைத்தது அறுபத்தி மூன்று பிரதிநிதிகளை, வருகை புரிந்தது ஐம்பத்தெட்டு பிரதிநிதிகள் வெளி மாநிலங்களிலிருந்து, அதாவது ஏழு மாநிலங்களிலிருந்து வந்து வருகை புரிந்தவர்கள். இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் என்றால், எந்த அளவிற்கு தமிழ்நாட்டின் மீது, தமிழ்நாட்டின் முதலமைச்சரின் மீது தென் மாநிலங்களில் உள்ள முதலமைச்சர்கள், மக்கள் பிரதிநிதிகள் நம்பிக்கை வைத்துள்ளார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். அதுபோல பாசிச பாஜக ஆட்சி தமிழ்நாட்டை வஞ்சிப்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம் சொல்லணும்னாக்கா, இந்த இந்தி திணிப்பு எதிர்ப்புங்கிற ஒரு காரணத்துக்காக மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் கல்விக்குரிய தொகையை விடுவிப்போம், இல்லைன்னா அந்த தொகை விடுவிக்கப்படாது என்று மிரட்டும் துணியில் பேசிய ஒன்றிய அரசுக்கு தளபதி அவர்கள் தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற சொற்றொடருக்கு இலக்கணமாக விளங்கும் திராவிட மாடல் நாயகன் ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் பெறுவதற்காக மாத்திரமல்ல, பத்தாயிரம் கோடி ரூபாய் கூடுதலாக கொடுத்தாலும் மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம் என்பதை மிக உறுதிப்பட தெரிவித்து, இந்த தாய்மொழியாம் தமிழ் மொழியை காப்பதற்கு எந்த விலை கொடுக்கவும் தயார் என்பதை உணரச் செய்துள்ளார். அதுபோல வஞ்சிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக, தமிழ்நாட்டை வஞ்சிக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால யாரை பாதிப்புக்கு உள்ளாக்குறதுங்கிற ஒரு கிஞ்சிற்றும் கவலைப்படாத ஈவு இரக்கமற்ற பாசிச பாஜக ஏழை எளிய மக்களின் நூறு நாள் வேலை திட்டத்திற்கு உரிய நிதியை வழங்காமல் சற்றேறக்குறைய நான்கு மாதமாக உழைத்த மக்களுக்கு, பாட்டாளி மக்களுக்கு ஊதியம் கிடைக்காமல் தவிக்கிறார்கள். அதாவது ஒரு குடும்பத்துக்கு நூறு நாள் வேலை, ஒரு நாளைக்கு சராசரியா முந்நூறு ரூபான்னு வச்சுக்கிட்டோம்னா முப்பதாயிரம் ரூபா ஒரு மாசத்துக்கு வருது. ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்க, ஒரு குடும்பத்துல அஞ்சு பேர் இருந்தாங்கன்னா ஆறாயிரம் ரூபா ஒரு வருஷத்துக்கு. அப்ப ஒரு நபருக்கு பாத்தீங்கன்னா வெறும் ஐநூறு ரூபா ஒரு மாதத்துக்கு வருது. அதுதான் அந்த பணத்தை வச்சு வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவங்க அதை கொண்டு சாப்பிடுற அந்த பாமர வறிய மக்களை வஞ்சிக்கிற இந்த பாஜக பாசிச சக்தி பல ஆயிரம் கோடிகளை, பல லட்சம் கோடிகளை கார்பரேட் நிறுவனங்களுக்கு அள்ளி தெளிக்கிறது. ஏழை எளிய மக்களின் வயிற்றில் அடிக்கிறது. கார்பரேட் கம்பெனிகளுக்கு வரி சலுகை என்று அள்ளி தெளிக்கிறது பணத்தை. இது ஒட்டுமொத்த இந்திய துணை பெருங்கண்டத்திற்கே ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு பாஜக ஆட்சி. அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் பொதுத்துறை நிறுவனங்களை ஏற்படுவதற்கு ஏற்படுத்துவதற்கு ஒவ்வொரு ஒன்றிய அரசும் எவ்வளவு சிரமப்பட்டு உருவாக்கினார்கள் என்பது தெரியும். இன்று பொதுத்துறை நிறுவனங்களை அழிப்பதே பாஜ பாசிச பாஜகவின் திட்டமாக உள்ளது. கிராமப்புறங்களில் ஒரு வழக்கு சொல் உண்டு, குரங்குக்கு வந்து கூடு கட்ட தெரியாது, பிரிக்க தான் தெரியும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த ஒன்றிய பாஜக அரசுக்கு ஒரு புது பொதுத்துறை நிறுவனத்தை உருவாக்க தெரியல. ஆனா இருக்கிற பொதுத்துறை நிறுவனங்கள் எல்லாம் தனியார்ட்ட கொடுக்கிற ஒரு மோசமான சூழ்நிலை. இதெல்லாம் தட்டி கேட்கிற திராவிட மாடல் நாயகன் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு அவர்களை எப்படி அவர்களை அவர்கள் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியை, கோபத்தை வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் தான் ஏழை எளிய மக்களுக்கு உள்ள நூறு நாள் சம்பளத்தை கொடுக்காம நிப்பாட்டி வச்சிருக்கிறது. இதற்கெல்லாம் கண்டிப்பாக பாசிச பாஜக தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பதில் சொல்லியே தீர வேண்டும் என்று.